கம்பன் ஏமாந்தான், கம்பன் ஏமாந்தான், இளம் கன்னியரை ஒரு மலரென்றானே கற்பனை செய்தானே. இனி மீள்வதா இல்லை வீழ்வதா, உயிர் வாழ்வதா இல்லை போவதா, வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா, தீ நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதை இல்லை உன்னை தோட ஏணி இல்லை.
பின் PanIndiaNews நேயர்களுக்கு வணக்கம். இசை கேட்டால் புவி அசைந்தாடும். அப்படிப்பட்ட அற்புதமான இசையில பாத்தீங்கன்னாக்கா கர்நாடக இசை, திரை இசை பாடல்கள் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? திரை இசை பாடல்களில் ஒளிந்து கிடக்கக்கூடிய கர்நாடக இசை ராகங்களை ரொம்ப அழகா தட்டி எழுப்பி நமக்காகவே ஒவ்வொரு எபிசோட்லயும் அற்புதமான முறையில சொல்லியும் பாடியும் காண்பித்து வராரு டாக்டர் நாராயணன் அவர்கள். இன்னைக்கு அவர் நமக்காக எந்த ராகம் குறித்த பாடல்கள் பாட போறாரு? வாங்க நேர்களே, டாக்டரை மீட் பண்ணுவோம். வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் ஷரண்யா மேடம், எப்படி? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க மேடம்?
நல்லா இருக்கேன் டாக்டர். டாக்டர், இன்னைக்கு ஃபார் அ சேஞ்ச் இவ்வளவு நாள் நீங்க வந்து எங்களுக்கு பிடித்த பாடல்களை எங்களுக்காகவே பாடி காண்பித்தீங்க இல்லைங்களா? இன்னைக்கு உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடகர் ஒருவரை சொல்லி அவர் பாடின பாடல்களால எங்களை மெய்மறக்க செய்யுங்க டாக்டர்.
ஆஹா ஆஹா, இது ஒரு அருமையான கான்செப்ட். இதுக்காக தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு எக்கச்சக்க பாடல்கள் பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக சில பாடல்களை இன்றைக்கி எனக்கு மனசில் தோன்றதெல்லாம் பாடி காமிக்க போகிறேன்.
ஆ ஆ பிடிச்ச பாடகர்?
எல்லாரும் எல்லார்ட்டையும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, எனக்கு எல்லாரையுமே பிடிக்கும்.
ஆ
அதான் ஏற்கனவே ஒரு எபிசோடில் சொன்னேன், Udit Narayanji the greatest Balu sir, the greatest Yesudas sir, Hariharanji, எல்லா பாடல்களையும் எனக்கு பிடிக்கும்.
ஆமா,
எல்லார்ட்டையும் ஒரு plus point. S P B sir, Janaki அம்மா, ஜேசுதாஸ் சார், ஐயோ பியூட்டிஃபுல்.
என்ன ஒரு காம்பினேஷன் அப்பா. நான்
ஏன்னா I am an eighty kid, அதனால் சப்கான்ஷியஸாக I am related with them.
Yes doctor.
Eighty seventies என் என்னை பொறுத்த வரைக்கும் ஏஜெல்லாம் ஒரு விட்டுருவோம்.
ஆ
என்னோட வியூ என்னென்னா, எந்த பாட்டு எக்ஸ்ப்ரெசிவாக எமோட்டிவாக இருக்கோ அதுக்கு தான் நான் முதல் சப்போர்ட்.
அதான் காலத்தில் காலத்தினால் அழியாத பாடல்கள் அப்படின்னு சொல்றோம்.
வார்த்தைகள் அழியாத பாடல்கள், emotive expression in the sense tune மாத்திரமல்ல, பாடல் வரிகள், பாடினவருடைய அந்த அந்த நெளிவு சுழிவுகள், இதெல்லாமா சேர்ந்து என்னை அப்படியே ஆட்கொள்ளும்.
ஆ ஆ
அப்படி தான் ஒரு பாடல்.
எஸ் டாக்டர், எஸ், ஃபர்ஸ்ட் பாடல் எங்களுக்காக.
இப்போ கம்பன் ஏமாந்தான், கம்பன் ஏமாந்தான், இளம் கன்னியரை ஒரு மலரென்றானே கற்பனை செய்தானே. கம்பன் ஏமாந்தான், கம்பன் ஏமாந்தான், இளம் கன்னியரை ஒரு மலரென்றானே கற்பனை செய்தானே.
ஆஹா
கம்பன் ஏமாந்தான். அம்பு விழி என்று ஏன் சொன்னானது பாய்வதினால் தானோ, அம்பு விழி என்று ஏன் சொன்னானது பாய்வதினால் தானோ, அவன் அருஞ்சுவை பாலன ஏன் சொன்னானது கொதிப்பதினால் தானோ. கம்பன் ஏமாந்தான். தீபத்தின் ஜோதியில் திருக்குறள் படித்தால் தீபத்தின் பெருமையன்றோ, தீபத்தினால் ஒரு நெஞ்சத்தை எரித்தால் தீபமும் பாவமன்றோ. கம்பன் ஏமாந்தான், இளம் கன்னியரை ஒரு மலரென்றானே கற்பனை செய்தானே. கம்பன் ஏமாந்தான், கம்பன் ஏமாந்தான்.
அப்பா, what a start up song doctor, excellent. அவ்வளோ அழகான ஒரு பாடல் இல்லைங்களா?
பியூட்டிஃபுல் சாங், எக்ஸலண்ட். என்னோட one of my favourite songs இது.
நீங்க பாடும்போதே தெரிஞ்சு அப்படியே அந்த பாடலோட லயித்து பாடினீங்க நீங்க, அவ்வளோ அழகா இருந்தது.
அதான் சொன்ன மாதிரி அந்த வார்த்தைகள், அந்த எக்ஸ்பிரஷன், அந்த பாடின விதம், பாலு சார் வந்து அப்படி ஒரு கிளாசிக், கல்ட் கிளாசிக்காக பாடிட்டு போயிட்டார் அந்த சாங்கை இல்லையா?
நிச்சயமா ஒரு குட்டி ஸ்மைலோட அந்த வார்த்தைக்கு ஏத்த பாவத்தோட.
ஆ, பாவத்தோட.
ஆ
அண்ட் எபோவ் ஆல் என்னோட குருநாதர் கேபி சாரோட மூவி இது.
ஆ அடுத்த பாடல் டாக்டர்.
அஃப்கோர்ஸ். என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்? என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்? சிலுவைகள் சிறகுகள் ரெண்டில் என்ன தரப்போகிறாய்? கிள்ளுவதை கிள்ளிவிட்டு ஏன் தள்ளி நின்று பார்க்கிறாய்? என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்? காதலே நீ பூவெறிந்தால் எந்தன் மலையும் கொஞ்சம் குழையும். காதலே நீ கல்லெறிந்தால் எந்தன் கடலும் கொஞ்சம் கலங்கும். இனி மீள்வதா இல்லை வீழ்வதா, உயிர் வாழ்வதா இல்லை போவதா, அமுதென்பதா விஷமென்பதா, உன்னை அமுத விஷமென்பதா? என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்? காதலே உன் காலடியில் நான் விழுந்து விழுந்து தொழுதேன். கண்களை நீ மூடிக்கொண்டால் நான் குலுங்கி குலுங்கி அழுதேன். இது மாற்றமா தடுமாற்றமா, என் நெஞ்சிலே பனிமூட்டமா, நீ தோழியா இல்லை எதிரியா என்று தினமும் போராட்டமா? என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய்? நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்?
Excellent doctor. இந்த பாடல்ல வந்து ரெண்டு விஷயம் சொல்லியே ஆகணும்.
Thank you very much.
ஒன்று வந்து லிரிக்ஸ், நீ தோழியா இல்லை எதிரியா என்று தினமும் போராட்டமா, அமுதமா விஷமா அமுத விஷம் என்பதா, என்ன வார்த்தைகள் அப்பா.
ஐயோ, இல்லை எதிரியா போராட்டமா விஷம் என்பது என்ன பியூட்டிஃபுல் இல்லை லிரிக்ஸ், வைரமுத்து sir lyrics.
ஆமா, அதே மாதிரி கதிரி சாரோடைய சாக்ஸபோன் சொல்லியே ஆகணும்.
ஐயோ, சாக்ஸ், பிஜிஎம் அண்ட் அல்டிமேட் ஏஆர் சாரோட ஒன் ஆஃப் the பெஸ்ட் கம்போசிஷன்ஸ்.
ஆ ஆமா நிஜமா.
என்ன இம்மார்டல் சாங் அது.
ஆமா
அதுலேயே எவ்வளோ சாங்ஸ் இருக்குது, அதில் எஸ்பெஷலி இந்த சாங் அவுட்ஸ்டாண்டிங் கம்போசிஷன். எப்படி எமோட்டிவாக spb சார் பாடியிருப்பார் அந்த சாங், அந்த ரேஞ்சஸ் ஆகட்டும், பா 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 பா
நிச்சயமா நிச்சயமா. அதாவது ஒரு வாய்ஸ் அண்ட் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறது தில்லானா மோகனாம்பாளுக்கு அப்புறமா இந்த ஃபிலிம்ல வந்து அவ்வளவு நல்லா தூக்கி காமிச்சிருப்பாங்க இல்லைங்களா டாக்டர்?
சொல்கிற மாதிரி அந்த டியூன் ஸ்ட்ராங்காக இருந்துருச்சுன்னா வெறும் பாட்டு மாத்திரம் பாடினா கூட எல்லாம் ரசிக்க முடியும்.
ஆ ஆமா,
அப்படி ஒரு ஸ்ட்ராங் மெலடி, என்ன ஒரு மெலடி, என்ன ஒரு எக்ஸ்பிரசிவ் கம்போசிஷன், great.
எல்லா பாட்டுமே ஹிட் இந்த மூவி டூயட்ல.
அஞ்சலி அஞ்சலி காதல் தனை தீண்டும் வரை இருவரும் தனித்தனி, காதலின் பொன் சங்கிலி இணைத்தது கண்மணி.
ஆமா
ஆக்சுவலாக இது ஒரிஜினல் பிச், அது இன்னும் கொஞ்சம் கம்மி, அதை தனியாக பாடுவோம் அதை.
நிச்சயமா டாக்டர்.
கல்லிலா தெய்வம் கல்லிலா ஒரு தோகையின் சொல்லிலா, பொன்னிலா பொட்டிலா புன்னகை மொட்டிலா அவள் காட்டும் அன்பிலா, இன்பம் கட்டிலா அவள் தேக கட்டிலா, இன்பம் கட்டிலா அவள் தேக கட்டிலா, தீதிலா காதலா உடலா கூடலா அவள் மீட்டும் பண்ணிலா. வான் நிலா நிலா அல்ல உன் வாலிபம் நிலா.
Excellent doctor, excellent.
composition கம்போசிஷன்
அவ்வளோ அழகா இருந்தது இந்த பாட்டு கேட்கும் போதே.
என்ன ஒரு கம்போசிஷன்!
ஆமா, நிச்சயமா டாக்டர். இன்னொரு ஒரு பாடல் எங்களுக்காக டாக்டர்.
வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, விண்ணிலே பாதையில்லை உன்னை தோட ஏணி இல்லை, விண்ணிலே பாதையில்லை உன்னை தோட ஏணி இல்லை, பக்கத்தில் நீயும் இல்லை பார்வையில் ஈரமில்லை, சொந்தத்தில் பாஷை இல்லை சுவாசிக்க ஆசை இல்லை, பக்கத்தில் நீயும் இல்லை பார்வையில் ஈரமில்லை சொந்தத்தில் பாஷை இல்லை சுவாசிக்க ஆசை இல்லை, கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, கண்டு வந்து சொல்வதற்கு காற்றுக்கு ஞானமில்லை, நீலத்தை பிரித்து விட்டால் வானத்தில் ஏதுமில்லை, தள்ளி தள்ளி நீருந்தால் சொல்லிக்கொள்ள வாழ்க்கை இல்லை, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வானம் விட்டு வாராயோ, வண்ணம் கொண்ட வெண்ணிலவே.
ஆஹா ஆஹா, Excellent doctor, excellent excellent. நிஜமாவே வந்து நீங்க பாட பாட கேட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு ஒரு ஒரு பாடலும். இந்த உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல்கள் நிகழ்ச்சி வந்து அப்படியே நம்ம அடுத்த எபிசோடுக்கும் கண்டினியூஸா நம்ம பண்ணணும் டாக்டர்.
spb சார்தே நிறைய இன்னும் ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது.
Ah எஸ்,
ஜேசுதாஸ் சார்து ஹரிஜியோட நிறைய இருக்குது, பண்ணலாம் நம்ம.
we are waiting அப்படின்னே சொல்லணும்.
காட் வில்லிங்.
அடுத்த எபிசோடில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்கள சந்திக்கலாம்.
கண்டிப்பாக.
அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம்.